அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மக்கமா நகரிலே ஒரு நபித்தோழர், அவர் ஒரு அடிமையாக இருந்தார். ஒரு கண் பார்வை தெரியாது, ஒரு காலும் ஊனம். ஆனால் அவருக்கோ கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் ரொம்பவும் அதிகமாகவே இருந்தது. அப்பொழுது மக்கமா நகரிலே கல்வி கடல் என்று போற்றக்கூடிய அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சென்று கல்வியை கற்றார். ஒரு கட்டத்திலே ஆசிரியருக்கு நிகராக கல்வி போதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார். மக்களெல்லாம் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சென்று மார்க்க சட்டத்திற்கு தீர்ப்பு கேட்டால் அவர்கள் சொல்லுவார்களாம், ஏன் என்னிடத்திலே வருகிறீர்கள், அத்தா இப்னு அபி ரபாஹ் இடத்திலே செல்லுங்களாம், அவர் பெயர்தான் அத்தா இப்னு ரபாஹ், அவர்கள் உங்களுக்கு மார்க்க தீர்ப்பு வழங்குவார் என்பதாக சொல்லுவார்களாம். தன்னுடைய உடல் ஊனத்தை கூட பார்க்காமல் கல்வி கற்றதின் காரணமாக உயர்தரமான அந்தஸ்தை அடைந்தார். நாம் கல்வியை கற்போம், வாழ்க்கையை.